மணல் திட்டில் நான்கு கால்களும் புதைந்த பசுமாடு தனது தாயை காப்பாற்ற பாச போராட்டம் நடத்திய இருபது நாட்களேயான கன்றுக்குட்டி. தூத்துக்குடியில் கடந்த பதினேழாம் தேதி கனமழை கொட்டி தீர்த்தது. இதில் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் ஆங்காங்கே மீட்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி தீயணைப்பு துறையினர் வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது வஉசி துறைமுகத்தில் நீலகண்டன் பாலம் அருகே கன்றுக்குட்டி நடுரோட்டில் கத்திக்கொண்டு நின்றுள்ளது. அப்பொழுது பொதுமக்களை அழைப்புக்காக ஜீப்பில் சென்ற தீயணைப்பு துறையினர் கன்றை பார்த்ததும் உடனே கீழே இறங்கி பார்த்தபோது பிறந்த இருபது நாட்களேயான கன்றுக்குட்டியானது காட்டுப்பகுதியை நோக்கி ஓடத் துவங்கியது. கிட்டத்தட்ட அரை ஐநூறு மீட்டர் ஓடிச் சென்ற அந்த கன்றுக்குட்டி தீயணைப்பு துறையினரும் அந்த கன்று பின் தொடர்ந்து வர சென்றுள்ளனர். அப்பொழுது ஓடிய கன்று ஒரு முட்புதர் அருகே தண்ணீரில் அடித்து வரப்பட்டு நான்கு கால்களும் சகதியில் சிக்கிக் கொண்ட நிலையில் இருந்த தாய் பசுவை ஆபத்தில் இருப்பதை தெரியப்படுத்துவதற்காக இந்த கன்று சாலையில் இருந்து சத்தமிட்டு கொண்டிருந்ததை உணர்ந்த தீயணைப்பு துறையினர் உடனடியாக தாய் பசுவை மணலில் இருந்து மீட்பதற்காக கயிறு கட்டி சிறிது நேர போராட்டத்திற்கு பின்பு மீட்டனர். பிறந்து இருபது நாட்களே ஆன இந்த சிறிய கன்றுக்குட்டியின் பாச போராட்டம் அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.